ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு அழகு முக்கியம் அல்ல அறிவுதான் முக்கியம்னு ஒரு கியூட்டான ஸ்டோரி பார்க்கலாம். பச்சை பசேலுன்னு நீரூற்றல் நிறைந்த அழகான காடு ஒன்று இருந்துச்சா. காட்டுல ஏராளமான விலங்குகள் மகிழ்ச்சியாவும் ரொம்ப சந்தோஷமாவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த காட்டுல வாழ்ந்த விலங்குகள்ல ரொம்ப முக்கியமானவங்க வரி குதிரையும் ஒட்டகமும். ஒட்டகம் வரி குதிரைய நல்ல நண்பனா ஏத்துக்கிட்டு ரொம்ப அன்பா இருந்துச்சு. ஆனா வரி குதிரை ஏதோ கடமைக்கு ஒட்டகத்தோட பழகிக்கிட்டு இருந்துச்சு. வரி குதிரை தான் ரொம்ப அழகா இருக்கிறதா நினைச்சிச்சு. ஒட்டகத்தை பார்த்து அடிக்கடி நீ ஏன் இவ்வளவு அசிங்கமா இருக்க அப்படின்னு கேட்கும். ஒட்டகம் இதை கேட்டு சிரிக்கும், ஆனா எந்த பதிலும் சொல்லாது. ஒரு நாள் வரி குதிரைய பார்த்து ஒட்டகம், நண்பா நண்பா வா, நம்ம அந்த தண்ணியில போய் விளையாடலான்னு கூப்பிட்டுச்சு. நான் வரல, அந்த தண்ணி ரொம்ப அழுக்கா இருக்கு, அங்க வந்து விளையாண்டா என்னோட வெள்ளை வரிகள் ரொம்ப அழுக்காயிடும், நீ வேணா போய் விளையாடு அப்படின்னு சொன்னுச்சு. சரி நண்பா, நான் போய் விளையாடுறேன் அப்படின்னு ஒட்டகம் சொன்னுச்சு. காட்டுல கோடைக்காலம் வந்துச்சு. காடு ரொம்ப வறண்டு போச்சு. எங்க தேடினாலும் தண்ணி கிடைக்கல. பறவைகளுக்கும் தண்ணி கிடைக்கல. பறவைகள் எல்லாம் வெயில் தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துச்சு. வரி குதிரை தண்ணி தேடி அலைஞ்சிச்சு. எங்க தேடியும் தண்ணி கிடைக்கல. தூரத்துல ஒரு கழுதை முதுகுல தண்ணியோட வர்றத வரி குதிரை பார்த்துச்சு. வா நண்பா, எனக்கு கொஞ்சம் தண்ணி தர்றியா? தண்ணி ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு வரி குதிரை கேட்டுச்சு. அது தண்ணியா? வரி குதிரை அண்ணாச்சி, நான் கொஞ்சம் அசிங்கமான ஆளு, உங்களுக்கு தண்ணியை விட அழகுதான் முக்கியம் அப்படின்னு திரும்பி பார்க்காம போயிருச்சு. வரி குதிரை உண்மைய உணர தொடங்குச்சு. வரி குதிரை ஒட்டகத்திட்ட போய், நண்பா நண்பா ரொம்ப தாகமா இருக்கு, நீயாவது கொஞ்சம் தண்ணி கொடுவே அப்படின்னு கேட்டுச்சு. கேட்ட ஒட்டகம், என்கிட்ட தண்ணி இருக்கு, ஆனா உனக்கு தர முடியாதே அப்படின்னு சொல்லிருச்சு. நண்பா, நீ கூட எனக்கு தண்ணி தர மாட்டேங்கிறியே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுச்சு வரி குதிரை. ஐயோ நண்பா, நான் அப்படி சொல்லல, நான் யாருக்குமே தண்ணி தர முடியாது, நான் தண்ணிய என்னோட ஹம்ப்ல சேமிச்சு வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னுச்சு. வரி குதிரை ஹம்பா அப்படின்னா என்னன்னு கேட்டுச்சு. என்னோட முதுகுக்கு மேல மேடா இருக்கிறது தான் ஹம்ப், அங்குதான் நான் தண்ணிய சேகரிச்சு வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னுச்சு. சரி வா, உன்னைய நான் தண்ணி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னுச்சு. என்னால எப்படி தண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியும்?
வரி குதிரை கேட்டுச்சு. பாலைவனத்துல வாழ்ற விலங்கு, எனக்கு அந்த சக்தி இருக்குன்னு ஒட்டகம் சொல்லுச்சு. அடி பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய புழுதி புயல் வந்துச்சு. நண்பா நண்பா, என் காலுக்கு அடியில வந்து ஒளிஞ்சுக்க அப்படின்னு ஒட்டகம் சொல்லுச்சு. என்ன நண்பா இது, என் கண்ணெல்லாம் மண்ணா ஆயிருச்சுன்னு ரொம்ப பாவமா வரி குதிரை கேட்டுச்சு. அது ஒண்ணு ஒண்ணும் பண்ணலையே நண்பான்னு வரி குதிரை ஒட்டகத்தை பார்த்து கேட்டுச்சு. என்னோட உடல் அமைப்பு அப்படி நண்பா, சரி வா போலாம். நண்பா, வெயில் ரொம்ப அதிகமாயிருச்சு, என்னால நடக்கவே முடியல. நீ மட்டும் வேகமா நடக்கிற, உனக்கு கால் சுடலையா அப்படின்னு வரி குதிரை கேட்டுச்சு. என்னோட உடல் அமைப்பு அப்படி நண்பா, நீ வேணா என் மேலே ஏறிக்கோ, உன்னைய தண்ணி இருக்கிற இடத்துல இறக்கி விடுறேன்னு சொல்லி வரி குதிரைய மேலே ஏத்திக்குச்சு. நல்ல வயிறு முட்டை தண்ணி குடிச்ச வரி குதிரை, நண்பா நண்பா, அளவு முக்கியம் இல்ல, ஆரோக்கியம்தான் முக்கியம்னு நான் உன்னை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் நண்பா அப்படின்னு சொல்லி வரி குதிரை ஒட்டகத்துக்கு நன்றி சொல்லுச்சு.